குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. நம்முடைய சேவல் கொடி வேலவன் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளும் வணக்கங்களும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க, இன்னும் நிறையா தகவல்கள் கிடைக்கும் நண்பர்களே. ஜென்மத்தில் குரு வந்தால் ராமர் வனவாசம். அப்போ ஜென்ம ராசியில் குரு வந்தவங்களுக்கெல்லாம் ராமர் மாதிரி வனவாசம் போனாங்களா? கடகலக்கணம் கடகராசி, ஜென்ம குரு சார் ராமர் ஜாதகத்தில் அவருக்கு கடகம்தான், அதனால் அவர் வனவாசம் போயிட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதில்ல. பொதுவாக அதிசார குரு வந்திருக்கிறாரு, திரும்பி போவார், மீண்டு வருவார், இதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் பொதுவாக அதிசார குரு இது பண்ணுவார், வக்கர குரு அது பண்ணுவார், அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும், நீங்கள் வச்சுக்கோங்க. அதெல்லாம் பெரிய பெரிய ஜோதிட சக்கரவர்த்திகள் ஜாம்பவான்களும் சொல்லாதெல்லாம் நாம் ஒன்றும் சொல்லலை. அவங்கெல்லாம் சொன்னாததுக்கு மீறியா நம்ம சொல்ல போகிறோம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுல்ல. ஆனால் ஒரு விஷயம் இதில் ஒளிஞ்சிருக்கு. என்னென்னா, கடகராசியில் குரு வந்துட்டா, ஜென்மத்தில் குரு வந்தால் ராமர் வனவாசம் அப்படின்னா எத்தனை ராமர் இப்போ வனவாசம் போகிறாங்கன்னு தெரியல. அப்படியா? அப்படின்னு வச்சுக்கலாமா? அப்படியா கிடையாது நண்பர்களே. ராசிப்படி அப்படி இல்லை, உங்கள் லக்கணப்படி அந்த சந்திரன் எந்த அதிபதியாக வரார், அவர் மேலே தான் அந்த சந்திரன் மேலே தான் குரு போக போகிறார். அப்போ லக்கணப்படி அந்த குரு அந்த என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காருன்னு பார்க்கணும். பொதுவாக ஜென்மத்தில் குரு வந்தால் ராமர் வனவாசங்கிறது கண்டிப்பாக 100க்கு 100% அனைத்திற்குமே நடக்காது. அப்படி எல்லாத்துக்குமே அந்த கஷ்ட காலத்தையும் தராது, எல்லாத்துக்குமே நல்ல காலத்தையும் தராது அப்படின்னு சொல்லணும். பொதுவாக குரு வந்து இப்போ கடகத்தில் சந்திரன் இருக்குது, அதிலிருந்து ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள், புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள், இந்த 12 மாதம் இருக்குல்ல, 12 மாதத்தில் இந்த ராசி கட்டத்துக்கு 7க்கு மேலே, அதாவது 7வது கட்டத்துக்கு மேலே கடகத்திலிருந்து கும்பம் வரைக்கும் வச்சுக்கோங்க, சாரி மகரம் வரைக்கும் வச்சுக்கோங்க. மகரத்தில் அதில் சந்திரன் என்ற டிகிரியிலேருந்து கணக்கு வச்சுக்கணும், அதனால் அது கன்ஃபியூஸ் ஆகும், உங்களுக்கு புரியாது. ஆனால் பொதுவாக கடகத்திலேருந்து மகரத்தை ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. மகரத்தில்னு கணக்கு வைக்கிறப்ப தான் டிகிரியெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் கும்பத்திலிருந்து திரும்பி மிதுனம் வரைக்கும் இருக்கிறவங்கள வந்து இந்த பிரச்சனை வராது. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஜென்மத்தில் குரு வந்தால் ராமர் வனவாசம் அப்படிலாம் வரவே வராது. நான் சொன்ன கடகத்திலேருந்து சூரியன் மகரம் வரைக்கும் தனுசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு பொதுவாக இந்த பிரச்சனை வரும்.
தொழில் சார்ந்த பிரச்சனை, ஏதாவது மூட்டு எலும்பு தேய்மான பிரச்சனை, வருமானத்தில் தேய்மான பிரச்சனை ஏற்படும்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இப்போ கடகத்துக்கே குரு வந்து 6, 9 அதிபதிங்க. முதல்ல ஆறாம் அதிபதி மேலே ஆறாம் அதிபதி குரு ராசினே நீங்கள் வச்சுக்கிட்டாலும் ராசிக்கு 6, 9 அதிபதி குரு அவர் வந்து லக்கணத்துக்கு வர அந்த கடக ராசிக்கு வரார். அப்படி ராசிக்கு வருவாருன்னு நீங்கள் வச்சு பார்க்கும்போது அந்த குரு 9ஆம் அதிபதி வேலையை செய்வாரா 6ஆம் அதிபதி வேலையை செய்வாரான்னு பார்க்கணுமா இல்லையா?
அந்த குரு லக்கணத்திற்கு பாதி நாள் ஆறாம் அதிபதி வேலையும் பாதி நாள் ஒன்பதாம் அதிபதி வேலையும் செய்வார். அப்போ முதல் பாதியாக பிற்பாதியானா அவங்க ஜாதக ரீதியாகவும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்போ கடகத்தில் குரு வந்த எல்லாத்துக்குமே நன்மை நடக்குமா? நான் நடக்கிறவங்களுக்கு நடக்குது. நான் சொன்னேன், கும்பத்திலிருந்து சூரியன் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் மிதுனம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நன்மை நடக்குது. ஏங்க அதே மாதிரி அப்போ கடகத்திலேயே சூரியன் இருந்தால் எப்படிங்கன்னா, இங்கே தான் டிகிரி வயசு. கடகத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கும் மகரத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு டிகிரி போட்டு பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்குது ஜோதிட ரீதியாக. இதை பார்த்துட்டு அப்போ தான் முடிவு பண்ண முடியும் அது வளர்ச்சியா அல்லது பிரச்சனையா என்ன. நன்றி நண்பர்களை, விடைபெற்றுக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் புதிய ஜோதிட தகவலுடன் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற தகவல் பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணி ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவை என்றென்றும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் சேவல் கொடி வேலவன் யூடியூப் சேனல்.